Friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ திருச்செந்தூர் போய் முருகனை போய் தரிசிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு வீடியோ பார்க்கலாம். ஸோ என்னோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெயின் புக் பண்ணலான்னு பார்த்தா ட்ரெயின் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இங்கே அதெல்லாமே நைட்டு பதினோரு மணிக்கு தான் ட்ரெயின் ஆமாம். ஸோ அதனால் நாங்கள் ட்ரெயினில் போகல. அதனால் வந்துட்டு பஸ்ஸில் தான் மதுரை பஸ் ஏறி அங்கே போயிட்டு ட்ரெயினில் இல்லைனா பஸ் பிடிச்சி போய்க்கலாம்னு சொல்லிட்டு தான். எங்கே நான் மட்டும் தான் இருக்கேன்னு பார்க்காதீங்க. ஸோ பக்கத்தில் தான் நான் பாப்பா உட்காந்துருக்காங்க பாருங்கள். உட்காந்துருக்காங்க, ஒரே அங்கே உட்காந்துருக்காங்க. ஸோ மூணு பேர் தான் நாங்கள் போகிறோம். ஸோ போயிட்டு அங்கே வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் மதுரை பஸ்ஸில் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டோம் அங்கே போயிட்டு மாட்டுத்தாவணி போயிட்டு அங்கே போயிட்டு தென் திருச்செந்தூர் போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து மதுரைக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ஏன் மூஞ்சி அப்படி வச்சுருக்கேன், மதுரைக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் மாட்டுத்தாவணி
ஏன் மூஞ்ச பிடிச்சுன்னு கேக்குறான். என்னன்னு கேளுங்க.
மாட்டுத்தாவணி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு நம்ம அங்கே போய்
அதை வந்து ஆர்டி இது புது புது பிள்ளை பாத்துக்குங்க.
இதாக வந்து அக்கா பொண்ணு, இது என் அக்கா பொண்ணு. அங்கே போய் மாட்டுத்தாவணிக்கு போயிட்டு நம்ம திருச்செந்தூர் பஸ் ஏறிக்கலாம். ஓகே வாங்க
எப்படி இருக்கும் பாருங்களே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதான் திருச்செந்தூர் பஸ் இங்கே நிற்கிது. நம்ம இந்த பஸ்ஸில் ஏறி போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து மல்லி தான் நல்லா ஃபேமஸ். நல்லா கட்டி அப்படியே ஃபுல்லாக சூப்பராக வச்சுருந்தாங்க. ஆனால் என்னென்னா விலை தான் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பஸ் ஏறலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதான் திருச்செந்தூர் பஸ் இங்கே நிற்கிது. நம்ம இந்த பஸ்ஸில் ஏறி போவோம்.
Two thousand years later.
Friends, இப்போ வந்து நாங்கள் வந்து திருச்செந்தூர் வந்துட்டோம். வந்துட்டு சாப்பிட்லான்ட்டு தான் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்பலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். கோயிலுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். கோயில் வாசலில் நாங்கள் போயிட்டு நான் கடலுக்கு போகல, இப்போ தான் கோயில் வாசல்லேருந்து நடந்து போயிட்டுருக்கோம்.
எப்படியும் வந்து நாளைக்கு காலையில் தான் வந்து சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே வந்துட்டு நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் எழுந்திரிச்சு சாமியை பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி நாலு மணி ஆகிடுச்சி. ஸோ எழுந்திரிச்சிட்டோம். எழுந்திரிச்சிட்டு நான் வந்து கடலில் குளிக்கிற வீடியோ வந்து நாலு மணிக்கு ஒன்றுமே தெரியல. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், அந்த கிளிப் எடுக்கிறதுக்கு விட்டுட்டோம். ஸோ நாங்கள் இப்போ நாழிக்கிணறுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் லைனில். ஸோ அந்த கிளிப் தான் எடுத்திருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு மணிக்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ கும்பல் பார்த்துக்கோங்களேன். இப்போ குளிச்சுட்டு உதயா அவர் அப்படியே தான் நின்றுட்டுருக்காரு. ஸோ லைனில் நின்றுட்டுருக்கோம். நின்றுட்டு இங்கே நாழிக்கிணறுல தண்ணி வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு போக வேண்டியதான் இனிமேல். நாங்கள் விடியகாலை மணி நாலு மணிக்கே வந்து எழுந்திரிச்சிட்டோம். எழுந்திரிச்சிட்டு பாருங்கள், இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த நாழிக்கிணறு நின்று மணி ஆறு மணி பக்கம் ஆயிடுச்சு, விடிஞ்சேருச்சு. இப்போ வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து என்னென்ன என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வாங்கிட்டு நேராக சாமி பார்த்துட்டு இப்போ போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு தலை சீவிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கோம். எதனால் அப்படின்னா எங்களுக்கு வந்துட்டு பாதி வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே எங்கள் மொபைலில் வந்து சார்ஜர் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நிறைய கிளிப்ஸ் வந்து எடுக்காமல் விட்டுட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் அதை கரெக்டாக நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம். பவர் பேங்க் வச்சு இல்லை சார்ஜர் எடுத்துகிட்டு போயும் நாங்கள் மாற்றிக்கிறோம். நாங்கள் சார்ஜர் எடுக்காமல் வந்துட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்து. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.